தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர் பாசறைக்கு கிடைத்த வெற்றி. நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர் பாசறைக்கு கிடைத்த வெற்றி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். செந்தமிழன் சீமான் அவர்களுடைய பாஸ்போர்ட்டானது 13 ஆண்டுகளுக்கு முன்பாக மாயமானது. புதிய பாஸ்போர்ட் கோரி அவர் விண்ணப்பித்திருந்தார். ஆனால் அவர் மீது வழக்குகளை காரணம் காட்டி பாஸ்போர்ட் தர மறுத்தது மத்திய உள்துறை அமைச்சகம். ஒருவர் வெளிநாடு செல்ல வேண்டும் என்று சொன்னால் பாஸ்போர்ட் வேண்டும். உங்கள் மீது வழக்குகள் உள்ளது, ஆகையால் பாஸ்போர்ட் தர முடியாது என உள்துறை அமைச்சகம் 13 ஆண்டுகளாக மறுத்து வந்தது. நீதிமன்றத்தில் செந்தமிழன் சீமான் 13 ஆண்டுகள் காலம் கழித்து ஒரு சில நாட்களுக்கு முன்பாக வழக்கு தொடுத்தார். அந்த வழக்கில் நேற்றைய தினம் தீர்ப்பு வழங்கப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்றம் உடனடியாக அவருக்கு பாஸ்போர்ட் வழங்கும்படி உத்தரவிட்டது. இது நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர் பாசறைக்கு கிடைத்த வெற்றி என்று சொல்லலாம். ஒருவர் மீது வழக்குகள் உள்ளது என்று காரணம் காட்டி அவருக்கு பாஸ்போர்ட் வழங்கக்கூடாது என்பது தவறு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் எத்தனையோ பேருக்கு வழக்கு இருக்கு. உதாரணத்துக்கு செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜி அவருடைய தம்பி காவல்துறையை ஏமாற்றி ஒரு வருஷம் காவல்துறைக்கு தண்ணி காட்டினார். அவர் மீது ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கு. இப்போ ஜாமீனில் இருக்காப்புல, அவருக்கு பாஸ்போர்ட் இருக்கு. அவர் வெளிநாடு போக விண்ணப்பித்திருக்காரு. அமலாக்கத்துறை வந்து போகக்கூடாது அப்படின்னு தடை கேட்குது. ஆக காவல்துறையால் தேடப்பட்ட ஒரு குற்றவாளி, ஒரு வருஷம் காவல்துறை தேடிச்சு, அவருக்கே கடவுச்சீட்டு இருக்கு, பாஸ்போர்ட் இருக்கு. வேல்முருகன், தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன், அவர் மீது வழக்குகள் இல்லையா? ஆனால் சுங்கச்சாவடியை அடித்து நொறுக்கின வழக்கு அவர் மேலே இருக்கு. மத்திய அரசுக்கு சொந்தமான சுங்கச்சாவடியை அடித்து நொறுக்கின வழக்கு இருக்கு. ரெண்டு பேரும் திமுகவை சார்ந்தவங்க, திமுக கூட்டணியை சார்ந்தவங்க. அதனால அவங்களுக்கு பாஸ்போர்ட்டு எந்த தடையும் கிடையாது, பாஸ்போர்ட் இருக்கு. இன்னும் தமிழக அமைச்சர்கள் பலர், அதாவது பொன்முடி, வேலு, அனிதா ராதாகிருஷ்ணன், அமைச்சர் KN Nehru, இவங்க மேலெல்லாம் அமலாக்கத்துறை வழக்குகள் இருக்கு. ஆனால் இவங்களுக்கெல்லாம் பாஸ்போர்ட் இருக்கு. ஆனால் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு பாஸ்போர்ட் தர உள்துறை அமைச்சகம் மறுத்தது. இது அரசியல் பழிவாங்கும் நோக்கம் கொண்டது. ஏன்னா சீமானுக்கு பாஸ்போர்ட் கொடுத்தா சீமான் வெளிநாடு போய் கனடா, சிங்கப்பூர், மலேசியா, வளைகுடா நாடுகள், ஜெர்மன், நார்வே அங்கெல்லாம் போய் தமிழ் தேசியத்தை பரப்புவார், நமக்கு யமனா வந்து அமைஞ்சிரும் அப்படின்ட்டு இந்த மத்திய மாநில அரசுகள் செந்தமிழன் சீமானுக்கு பாஸ்போர்ட் கொடுக்காம காலம் தாழ்த்தியது, மறுத்து வந்தது. இன்னைக்கு உயர்நீதிமன்றம் அவருக்கு பாஸ்போர்ட் கொடுக்க சொல்லி உத்தரவிட்டிருக்கு.
தர்மம் என்றும் வெல்லும், நீதி என்றைக்காவது ஒரு நாள் வெல்லும். கண்டிப்பாக நீதி வென்றிருக்கு. இது வழக்கறிஞர் பாசறைக்கு கிடைத்த வெற்றி. இந்த வழக்கில் வழக்கறிஞர்கள் மிக திறமையாக செயல்பட்டார்கள். சட்டத்தில் உள்ள விதிகளை எடுத்து கூறி வாதிட்டு இந்த வெற்றியை தேடி தந்தார்கள். இது நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர் பாசறைக்கு கிடைத்த வெற்றி. நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர் பாசறைக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து சீமான் அவர்கள் மேலுள்ள வழக்குகளெல்லாம் அவர்கள் வாதாடி சீமானுக்கு வெற்றியை தேடி தருவார்கள் என நம்புகிறோம், வாழ்த்துகிறோம்.